அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி மே ஒன்றாம் தேதி நடக்க இருக்குது. அதனால் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது, கிரகநிலை மாற்றங்கள்லாம் என்ன நடக்க போகுது, மேச ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார், என்னென்ன இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ நடக்க போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, எந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு போங்க. வாங்க, நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு தருவார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. வாங்க, நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். புதனை ராசிநாதனாக கொண்ட நம்ம மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு செயலை செய் செய்யறதா இருந்தாலும் பெரிய சாதனையை செஞ்சுட்டு வந்தாலும் சாதாரணமாக நடந்துப்பாங்க நம்ம மிதுன ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நம்ம மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்துக்கு மாறி இருக்கிறாரு. உங்களுடைய சுகஸ்தானம், ரண ருண ரோகஸ்தானம், அஷ்டமஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் ஆகியவற்றெல்லாம் குரு பகவான் பார்க்கிருக்கிறாரு. நிகழும் மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயண இது சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி மே ஒன்று அன்று தினம் கிருஷ்ணாபட்சம் அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபயோக நாமமும் பவகரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயநிதி நாளிகை இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு மாலை ஐந்து ஒன்றுக்கு துலா லக்கினத்திலிருந்து குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறியிருக்கிறார். இதனால் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். குரு பகவான் திட சிந்தனையுடன் உங்களுக்கு குறிக்கோளை அடைவ அடைய வைப்பார். செய்தொழிலில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு பெயர் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் தக்க உதவிகளெல்லாம் செய்து நல்ல ஒரு உதவிகரமான ஆளாகவும் நீங்கள் செயல்படுவீங்க. சமூக நோக்குடன் எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் செயல்படக்கூடியவங்க தான் நம்ம மிதுன ராசிக்காரங்க. நீண்ட நாட்களாக துன்பப்பட்டு துயரப்பட்டு வந்தவங்களுக்கு, உடல் உபாதையால் பாதிக்கப்பட்ட வந்தவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.
ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் படுக்கையில் இருந்தவங்க கூட நல்ல ஒரு சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். செய்தொழிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். புதிய கடனெல்லாம் வாங்குவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலருக்கெல்லாம் வேறு இடங்களுக்கு சென்று வசிக்கும் சூழ்நிலையும் இருக்குது. அப்புறமா உங்களை பார்த்து பொறாமைகளுக்கும் போட்டிகளுக்கும் ஆளாகிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. கவனமாக இருங்க. நீங்கள் தொ தொடுத்திருந்த வழக்குகளும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை கொஞ்சம் இல்லை. மற்றபடி வெகு தூரத்திலிருந்து நல்ல ஒரு செய்தி தேடி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் அனாவசிய விஷயங்களில் அவசரப்பட்டு எந்த ஒரு பயணங்களை மேற்கொள்வதாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் சாதகமான சூழ்நிலை நிலவும் என்றாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்கள் பேச்சில் பொறுமையும் நிதானமாக இருக்கிறது நல்லது. நினைத்த எண்ணங்கள் கச்சிதமாக செயல் வடிவில் பெறுவீங்க. கடினமான விஷயங்களை கூட தொலைநோக்கு பார்வையுடன் பார்ப்பதனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களை பற்றி அவதூறு பேசுபவர்களை கூட இனங்கண்டு அவங்கள விலக்கி வைப்பீங்க. உற்றார் உறவினர்கள் உங்கள் பேச்சுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. சமுதாயத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். குறைந்த அளவு முதலீடு செய்து வருமானத்தை பார்ப்பீங்க. வாகனங்களெல்லாம் புதியதாக வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. பெற்றோர் வழியில் ஏற்பட்ட மனஸ்தாபங்களெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களின் நேர்மையான போக்கை அனைவாங்க. உங்களின் சூட்சும அறிவை வேலை செய்ய தொடங்கும். எதிர்பாராத வகையில் சௌபாக்கியங்களை தேடி வரும். உங்கள் கோரிக்கை அனைத்தும் உடனுக்குடன் நிறைவேறும். வங்கியிலிருந்து எதிர்பார்த்த கடனும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. நெடுநாட்களாக கிடப்பில் இருந்த செயல் கூட இப்போ எடுத்து அதற்கான ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இரண்டு நாள் நம்ம இது அரசாங்க வழியில் இந்த வேலையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கொண்டு போய் கொடுத்துருப்போம். அதெல்லாம் அப்படியே போட்டு வச்சுருந்துருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ பரிசீலித்து நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பதில் ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. இதன் சலுகைகள் கிடைக்கும். மன மனதிற்கினிய செயல்கள் ஒன்று நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகங்களில் திட்டமிட்டு முன்கூட்டியே செயல்படுவதால் சில நேரங்களில் இடையூறுகளை சந்திக்க நேரிடும். அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. அதே சமயம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு பண வரத்தில் எந்த தடையுமே இருக்காது. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனாலும் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு குறையும். வியாபாரிகளின் விற்பனை பிரதிநிதிகள் வியாபாரத்தை பெருக்குவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தால் நன்றாகவே இருக்கும். கடன்களை பெற்று கடைகளை சீரமைப்பீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். புதிய சந்தையில் பொருள்களை விற்பனையாக விற்பனை செய்வீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் வெற்றிகளை பெறுவதில் கொஞ்சம் சிரமம் இருக்கும். ஏற்கனவே உங்களுடைய திட்டங்களை பொறுமையாக செயல்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே சமயத்தில் தொண்டர்களோட ஆதரவும் உங்களுக்கு நல்லா இருக்குது. சில சமயங்கள் உங்களுடைய கருத்துக்கு தவறாக புரிந்து கொண்டுட்டு செயல்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எனவே யாரிடமும் மனம் திறந்து பேசுகிறத கொஞ்சம் குறைத்துக்கோங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மேலும் மேலும் வெற்றி அதிகரிக்கக்கூடியதாக அமைந்திருக்கு. புதிய ஒப்பந்தங்களெல்லாம் மேற்கொள்வீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். பாராட்டுகளெல்லாம் அதிகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரசிகர்களுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்வதில் கவனம் செலுத்துவீங்க. பெண்களை பொறுத்தவரையிலும் கணவனிடம் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். பணவரத்து சீராக இருக்கும். அதே சமயம் சிறு சிறு பிரச்சனைகளெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சூடான வார்த்தைகளை தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். விளையாட்டுகளில் ஈடுபடும் போது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே நேரம் பெற்றோர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன லாபம்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. சுக்கிரன் சஞ்சரித்ததால் இலக்கிய துறையில் இருப்பவர்களுக்கு புகழ் ஓங்கும். பங்குதாரர்கள் மூலிமா சில தொந்தரவுகள்லாம் ஏற்பட்டு விலகும். விற்பனை தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். தங்கள் தொழிலில் விரிவுபடுத்த மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய யுக்திகள்லாம் கையாண்டு நல்ல ஒரு முன்னேற்றம் வருவீங்க. உறவினர்கள் மூலிமா உங்களுக்கு உதவி கிடைக்கும். உதவிகளின் மூலியமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. மிதுன ராசியில் திருவோதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பெயர்ச்சியின் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மேலும் மேலும் உங்கள் வாழ்க்கையில் மேன்மை அடைய இந்த குரு பெயர்ச்சி மிக அற்புதமான பலன்கள் அனைத்துமே வழங்க இருக்கின்றது. வெளிநாடு வாய்ப்புகள் வரலாம். பூமி சம்பந்தமான தொழிலில் இருப்பவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கிடைத்த வாய்ப்புகளை தவற விடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. சாதகமான சூழ்நிலை அனைத்துமே உங்கள் மிதுன ராசிக்காரர்கள் திருவோதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எதிலும் சாதகமான பலன் கிடைக்கிறதற்கு நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. பயணங்களில் வெளியில் எங்கேயாவது ஆன்மீக பயணம் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மன திருப்தியுடன் செயலாற்றுவது நல்லது. எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் மூலியமே வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. அதன் மூலிமா மன நிம்மதி உங்களுக்கு ஏற்படும். மிதுன ராசியில் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு குரு பெயர்ச்சியால் பாராட்டுகள் கிடைக்கும். மனக்கவலையெல்லாம் இதுனா வரைக்கும் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இனி அதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உடல் சோர்வு ஒரு சிறந்திருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஆன்மீக நாட்டமும் மனோ தைரியமும் உங்களுக்கு அதிகரித்து நல்ல உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்தாலும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதன் மூலிமா நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கும் புதிய நிறைய ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பதற்கு உற்சாகமாக செயல்படுவீங்க. வேலையில் உடனுக்குடன் செய்து முடிப்பீங்க. அதனால் புதிய பதவி, பொறுப்பு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் விருந்து, கேளிக்கை விருது இந்த மாதிரி எதுலையாவது கலந்துக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. குழந்தைகளும் உற்சாகமாக செயல்படுவாங்க. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு புதன்கிழமை தோறும் அருகில் உள்ள பெருமான் கோவிலுக்கு சென்று ஆறு முறை வலம் வந்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி அதிகரிக்கும். தாய் தந்தையரோட உடல் நலமும் சீராகும். நம்பிக்கையோடு செய்துட்டு வாங்க. அப்படியே பெருமாள் கோயிலுக்கு செல்கிறீங்க, துளசி மாலை அருகில் இருந்ததுன்னா அதை வாங்கி பெருமாளுக்கு சாத்தி அர்ச்சனை செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you friends.